என் உயிரின் உயிரானவர்களே, இன்றைக்கி காலையில் கொடுத்த ஆடியோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சாய்ராம் வந்து சொல்லியிருந்தாங்க, என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஆடியோ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நான் நிச்சயமாக சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தால் நான் நல்லபடியாக வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு. ஸோ இங்கே உங்கள் வாழ்க்கையில் இப்போ இந்த விஷயம் கிடைச்சதேன்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. இது முன்னாடியே கிடைச்சிருந்தா பரவாயில்ல அப்படின்றத விட்டுடுங்க. ஏன்னா பழசை பற்றி யாரும் எப்பையும் எங்கேயும் நினைக்கக்கூடாது. சாய்பாபாவோட அருள் இங்கே எல்லாருக்குமே இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது, குவிஞ்சு கிடக்குது. லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில், மில்லியன் கணக்கில் அவரோட ஆசீர்வாதம் இங்கே குவிஞ்சு இருக்குது. இதை மனசில் வைங்க. ஸோ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், யார் யாருக்கெல்லாம் சாயப்பா கிட்ட நெருங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க? சாயப்பா உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க? கமெண்ட்ல கமெண்ட் வைக்கிறீங்களா? ஆனால் it's very important. நீங்கள் என்ன அவர்கிட்ட கேட்குறீங்க, எதற்காக அவரை தேடுறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஸோ உங்கள் மைண்டில் என்ன இருக்குதோ அதை அப்படியே வைங்க. இதில் வந்து நம்ம இப்படி சொன்னால் தப்பாக நினச்சிப்பாங்க, அப்படி சொன்னால் தப்பாக நினச்சிப்பாங்கன்னு வேண்டாம். ஸோ கடவுளை அன்பினால் மட்டும்தான் தேட முடியும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இங்கே இருக்குது. இதை சிலர் மட்டும்தான் அன்பால் அவரை தேடுறாங்க, பலர் வந்து பிரச்சனைகள் அடிப்படையில் தேடுறாங்க. ஸோ நீங்கள் வந்த விதம் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் மறுபடியும் மேற்கொண்டு இருக்கிற விதம் ஒரு அன்பினால் அவர் கூட இருக்கிற மாதிரி உங்கள் மனநிலை மாறும். அந்த மாற்றத்தை சாயப்பா வந்து ஏற்படுத்துவார் உங்கள் வாழ்க்கையில். நீங்கள் தேடினது கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேடினது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் தேடாததும் சாய்பாபாவோட அருளால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அதுவும் கிடைக்கும். ஸோ தேடினது கிடைக்கும் அப்படின்றது சாதாரண மனுஷங்களுக்கு, சாதாரணமாக தெய்வ பக்தி இருக்கிறவங்க ஓகே அப்படின்னு வாழ்கிறவங்களுக்கு கடவுள் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் கடவுள்கிட்ட நீங்கள் முழு சரணாகதி, முழு அன்பை காட்டினீங்கனாலோ இல்லை அவர்கிட்ட சரணாகதி தத்துவத்தை அடைஞ்சாலோ நீங்கள் தேடினது கிடைக்காது. நீங்கள் தேடாதது மகத்துவமானது, நினைச்சு கூட பார்க்காதது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அது கிடைக்கும். அது பொறுத்த வரைக்கும் 100%. ஸோ எப்படி போனாலும் இங்கே முதலுக்கு மோசம் இல்லை.
நீங்கள் என்ன விஷயத்தை தேடுறீங்களோ அது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இன்னும் ஒரு படி மேலே நான் தேடாததும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னமும் சாயப்பா கிட்ட அவரோட சரணாகதி தத்துவத்தையோ இல்லை அவரை அன்பினால் அணுக வேண்டிய முறைப்படியோ நீங்கள் அணுகினா நிச்சயமாக இதுவும் நடக்கும். மற்றபடி வாழ்க்கையில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இது எல்லாமே தீர்த்திடலாம். நீங்கள் ஒரு பிரச்சனைகள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லாம் நம்மளால் உருவாக்கப்பட்டது தான். உருவாக்கப்பட்ட நமக்கு அதை முடிக்கவும் அந்த தைரியம் இருக்குதுன்ற விஷயத்த நீங்கள் என்னைக்கு உணர்கிறீர்களோ அன்னைக்கு உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு உண்டான பதில்களை சாயப்பா கொடுப்பாங்க. ஸோ நம்ம மனசில் பயந்துக்கிட்டோ வேதனைப்பட்டோ துக்கப்பட்டோ கஷ்டப்பட்டோ இப்படி புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீராது. அந்த பிரச்சனைகளுடைய அதிகப்படியான அந்த கஷ்டங்கள் இன்னும் அதிகரிக்கும். ஸோ பல பேரோட வாழ்க்கையில கஷ்டங்கள் அதிகரிப்பதற்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். அந்த பிரச்சனைகளை பார்த்து பயந்தோ இல்லை அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முடியாமல் தள்ளி வைக்கிறதாலேயோ வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இத்தனை பிரச்சனைகளும். அப்போ கடவுள் அருள் பெற்றவர்கள் எப்படி இருக்கணும்? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அன்பே சாயில. கடவுள் அருள் பெற்றவர்கள் எப்படி இருக்கணும்னா மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவர்களா இருக்கணும். ரெண்டாவது, ஊர் உலகத்துல யாராவது ஏதாவது படிய சுமத்துனாங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் நீங்க இருக்கணும். ஸோ ஊர் வாயை மூடணும்னு நினைச்சி நீங்க அவங்க கிட்ட ப்ரூஃப் பண்ணணும்னு நடக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க மன உளைச்சல்ல இருப்பீங்க. அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். உங்க மனசாட்சிக்கு தெரியும் நீங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு. ஏன்னா இதுக்கும் ஒரு காரணம் இருக்கு, ஒரு சாய்ராமுடைய கண்ணீர் பதில்கள் தான். ஸோ நாம நல்லவன், எஸ் நான் நல்லவன், நான் கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சவன், ஒழுக்கத்துக்கு கட்டுப்பட்டவன். அதனால மற்றவங்க பேசுகிற பேச்சினால நான் எந்த காரணத்தை கொண்டும் மன உளைச்சல் எனக்கு வராதுன்ற தீவிரமான நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில நான் சொன்ன பாருங்க, நீங்க தேடாத ஒரு விஷயம் கூட சாயப்பா பண்ணுவாருன்னு, அந்த விஷயத்த அவர் நிச்சயமா செய்வார். ஆனா அவர் மேல பாரத்தை போட்டு நீங்க இருக்கணும். ஸோ இந்த உலகம் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பேசும். இந்த உலகத்துக்கு பேச கத்தா கொடுக்கணும். நாம எத்தனை பேரை என்னென்னமோ பேசியிருக்கோம் தானே ஒரு ஸ்டேஜில். அதே போலதான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் பேசுறத நிறுத்திட்டோம். ஏன்னா நமக்கு சில விஷயங்கள் சாயப்பா நமக்கு புரிய வச்சதால நம்ம பேசுறத நிறுத்திட்டோம். அவங்க இன்னமும் பேசிட்டு இருப்பாங்க. அப்போ நாம பிடிக்காதவங்களை ஏதாவது ஒரு பாயிண்ட் தான் இருக்கும், அதை 10 பாயிண்டா எடுத்து அவங்கள இன்னமும் கேவலப்படுத்த முயற்சிகள் பண்ணோம்.
அப்போ அதே போல விஷயங்கள் தான் இங்கேயும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போது உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்களை அதை பேசுனாங்க இதை பேசுனாங்கன்னா இதை ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் விடுறது புத்திசாலித்தனம். ரெண்டாவது, அவங்க பேசிட்டாங்களேன்னு சொல்லி வீட்டில் வந்து உங்களுக்குள்ள புலம்புறதும் முட்டாள்தனமான விஷயங்கள். ஸோ தப்பு இருந்துச்சுன்னா நம்ம திருத்திக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் தப்பு இல்லாமல் நம்ம மேலே சுமக்கிற ஒவ்வொரு குற்றத்துக்கும் நீங்கள் பொறுப்பு இல்லை. ரெண்டாவது, நீங்கள் எதுவுமே பதில் பேசாமல் கடவுள் இருக்காருன்ற நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா உங்கள் பாவங்கள் கூட அந்த சுட சொற்கள் மூலமாக கரையும். உங்கள் பாவங்களும் நிச்சயமாக கரையும். அந்த அந்த சொற்களை நீங்கள் வந்து ஏற்றுக்காமல் இருக்கும்போது அந்த பாவம் கரையும். ஆனால் ஏற்றுக்கிட்டு நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்கன்னா பாவம் கரையாது. ஸோ புத்திசாலிங்க என்ன பண்ணுவாங்க, பாவத்தை குறைச்சாதான் நல்லா வாழ்க்கை வாழ முடியும்னு அந்த கான்செப்டுக்கு அவங்க எந்த ஒரு வார்த்தையும் எதை பற்றியும் பேச மாட்டாங்க. அப்போதான் நம்ம வாழ்க்கையில மென்மேலும் உயர முடியும். ஸோ உத்தரவாதமான வெற்றி உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் உங்ககிட்ட ஆரம்பத்தில் கேட்டேன், எதற்காக நீங்கள் அவரை தேடுறீங்க? எல்லாமே எதுக்கு தேடுறோம்? காசு பணத்தை தாண்டி ஒரு விஷயங்கள் இருக்குதானே. இப்போ உங்கள் வாழ்க்கையில் காசு இல்லைன்னு நீங்கள் சாயப்பாவை தேடுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ பணம் தான் உங்களோட பிரச்சனை. கடன் ஏகப்பட்டது இருக்குது. அந்த கடனை தீர்ப்பதற்காகவாவது உங்களுக்கு பணம் வேணும். ஸோ துட்டு இருந்தால் கடன் அடைக்கலாம், இல்லைன்னா கடன்காரன் நம்ம சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது கூட அசிங்க அசிங்கமாக பேசுவான். அவன் பேசுறது சரியா தப்பான்னு நான் ஆர்கியூ பண்ணலை. அவன் சைடுலேருந்து பார்க்கும்போது அவன் பேசுறது சரியாக தான் இருக்கும். ஏன்னா 10 பேர் அவனுக்கு கடன் கொடுக்கலன்னா அவன் வாழ்க்கை என்ன ஆகும்? திருப்பி கொடுக்கலன்னா என்ன ஆகும்? இந்த நிலை இருக்கும். அதுக்காக பேசுகிறாங்க பேசுறாத விஷயம் கிடையாது. அப்போ கடன் பிரச்சனை தீர்ந்துடுச்சுன்னா உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாயிடுமா? அப்படிதான் ஆகுதுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. அந்த இடத்துல வேற ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இதை அனுபவஸ்த நான் உணர்ந்ததை வச்சுதான் இங்கே சொல்றேன். ஸோ கடன் பிரச்சனை தீர்ந்துடுச்சுன்னா வேற ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். ஸோ நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். எந்தெந்த ரூபத்தில் வருதுன்னு நமக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு விஷயத்தை ஏற்றுக்காத வரைக்கும் நாட்களை கடத்துறோம். ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் அதை எப்படி செய்யறதுன்னு புரியாம நாட்களை கடத்துறோம். அதுக்கப்புறம் வயசாயிடுது. இது ஒரு பிரச்சனைகள் இங்கே எல்லாருக்குமே இருக்குது. அதனால இந்த பிரச்சனைகள் முடிஞ்சா என் வாழ்க்கையில அத்தனையும் தீர்ந்துடும் அந்த மாதிரி தப்பு கணக்கு போடாதீங்க. நீங்க தப்பு கணக்கு போட்டீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் ஒரு ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா அதை தாங்கிக்க முடியாது. ஸோ சாயப்பா நம்ம கூடவே இருக்காரு. என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். பிரச்சனையை தேடி போக வேண்டாம், வர பிரச்சனையை எடுத்துப்போம். அதுல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ற நிலை உங்களுக்கு வரணும்.
அதனால நீங்க எதுக்காக வேணாலும் சாய்பாபாவை தேடி வாங்க. ஆனா தேடி வந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல அவரை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அன்பே சாய் ஆடியோ ஃபுல்லா நீங்க கேட்குறீங்க. அதுல வந்து அவருடைய அன்பு, நாம வச்சிருக்கிற அன்பு, இதை பத்தி தான் நம்ம அதிகமாக பேசிட்டு இருக்கோம். ஸோ அதன் மூலமா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். அந்த புரிதலை வச்சு உங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். அப்போ உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, தினம் தினம் திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். திருநெல்வேலி அல்வா எல்லாருக்கும் பிடிக்கும் தானே. ஸோ ஸ்வீட் பிடிக்காதவங்க ரொம்ப சிலர் தான். அதை நினைச்சு பார்த்தாவே நம்ம சாப்பிட்ட டேஸ்ட் வந்துடும். நான் அடிக்கடி நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் ஒருத்தர் வந்து திருநெல்வேலி போயிடுவாங்கன்னா மறக்காமல் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி உரிமையோட கேட்போம். அவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஒரே நாள் கட கட கடன்னு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஏண்டா அதை சாப்பிட்ட அப்படின்ற மாதிரி ஆகும். ஒரு மாதிரி என்னென்னமோ பண்ணும். ஒரே டைமில் சாப்பிட்டா என்ன ஆகும்? ஸோ அந்த மாதிரி வாழ்க்கை, அதாவது அந்த ஸ்வீட்டு திகட்டும். ஆனால் இவர் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை திகட்டவே திகட்டாது. ஓ, நாட்கள் இன்னும் வேணும்னு நம்ம நினைப்போம். நிறைய நல்லது பண்ணணும், நல்லது செய்யணும். சாய்பாபாவோட அன்பும் அருளும் பெற்ற குழந்தைங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி போகும். அந்த வளர்ச்சி ஆடம்பரமா இல்லாம, ஆர்ப்பாட்டமா இல்லாம, நிதானமா, பொறுமையா, ஒரு மாதிரி அமைதியான சூழ்நிலையில அந்த வாழ்க்கை போகும். அப்போ நம்மளை பார்த்து நமக்கே பொறாமையா இருக்கும், நமக்கே பொறாமையா இருக்கும். எத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நமக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி அப்படின்னு. ஆனால் மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யாமல் இருக்க போகிறதும் இல்லை. சாய்பாபாவோட குழந்தைங்க இன்னும் உள்ள எலிஜிபிள் ஆயிட்டாவே அவங்க பல பேருக்கு கேட்காமலே உதவிகள் செய்வாங்க. ஸோ இப்போ கூட அன்பே சாயில வந்து ஒரு 10,000 ருபீஸ்க்கு நான் ஃபுட்டு டொனேட் பண்ணிட்டு ஒரு ஆசிரமத்துக்கு கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் மிடில் கிளாஸ் பீப்புள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மிடில் கிளாஸ். ஏன்னா அவங்க வந்து சாயப்பா அன்பே சாயில வந்ததுக்கப்புறம் சாயப்பா கொடுக்குற அந்த சந்தோஷத்தை நான் பரிபூரணமாக உணர்ந்து நான் இருக்கேன். அதனால என்னோட சேலரியில் என்னமோ கொடுக்கணும்னு தோணுச்சு, நான் சட்டுன்னு கொடுத்துட்டேன், எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ பாருங்க, காசு இருக்கிறவன் 10 லட்சம் சம்பாதிக்கிறவன் 10,000 கொடுக்கறது விஷயம் கிடையாது. 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறவன் 10,000 ரூபாய் கொடுக்கறது எவ்வளோ பெரிய விஷயம். அது எப்படி கொடுக்க மனசு வந்தது? யாருக்காவது மனசு வருமா? நம்ம நினைப்போம் காசு என்கிட்ட இருந்தால் நானும் கொடுப்பேன். ஆனால் காசு வந்தா ஆளையே மாத்துது. நான் அதுக்காக உங்களை குறை சொல்லலை, பலரை சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரொம்ப ஏழ்மையான குடும்பம், அடிக்கடி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாரு, என்கிட்ட மட்டும் காசு பணம்லாம் வந்துச்சுன்னா நான் நிறைய பேருக்கு எனக்கு வயிற்றுக்கு வழியே இல்லைனாலும் மற்றவங்க வைத்த சாப்பாடை வச்சு நான் வந்து சந்தோஷப்படுத்துவேன் அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு அவர் நல்லா சம்பாதிக்கிறாரு, ஃபாரின்ல இருக்காரு.
ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் முன்ன இருந்ததை விட ரொம்ப கஞ்சத்தனம் ஜாஸ்தி. முன்ன சொன்னார் நான் செய்வேன், ஆனால் இப்போ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு, ஆனால் எதுவுமே செய்யறதில்லை. காசு வந்தால் மனசை மாறும், ஆனால் காசு வந்தும் மனசை மாறாமல் நாம் இருக்கணும். அதுக்கு தான் அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், நான் என்னைக்கா இருந்தாலும் எந்த இடத்துல உச்சத்தில் இருப்பேன், சம்பாதிப்பேன், பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண ரீதியோ பொருள் ரீதியாகவோ நான் உதவிகள் செய்யணும்னு தொடர்ந்து நம்ம ஆழ் மனசுல அந்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு வந்தாலும் சரி, நீங்கள் அதை மறக்கவே மாட்டீங்க, அதை கண்டிப்பாக செஞ்சே தருவீங்க. அதனால தான் ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உங்கள் ஆழ் மனசுல அதிகமாக பதிய வைக்கணும். தொடர்ந்து நீங்கள் நினைக்க நினைக்க தான் அந்த ஆழ் மனசுல அந்த பதிவுகள் இருக்கும். இல்லைன்னா அது மேலோட்டமாக இருக்கும். மேலோட்டமாக இருக்கிற எந்த ஒரு விஷயமும் எதுவுமே உருப்படியாக இருக்காது. செய்யணும்னு நினைப்போம், ஆனால் செய்ய மாட்டோம்னா நீங்கள் அதை ஆழமாக கொண்டு போகலை. அப்போ செய்யணும்னு நினைச்சவங்க செஞ்சாங்கன்னா அவங்க ஆழமாக உள்ளே கொண்டு போனாங்க, அதை நினைச்சாங்க, அதை நினைச்ச வாழ்ந்தாங்க. அவங்க மூச்சும் அதான், அவங்க உடலும் அதான், அவங்க ஆன்மாவும் அதான், அவங்க செயல்களும் அதான். அதை தான் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதனால ஈஸியாக சாதிச்சாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அத்தனை விஷயத்தையும் மேலோட்டமாக எடுத்துக்கிறோம். எதையுமே அதை வந்து அந்த உறுதித்தன்மையை உள்ளே கொண்டு வந்து சேர்க்கலை. அப்போ எல்லாமே மேலோட்டமாக நீங்கள் அன்பே சாயில கேட்டிங்கன்னா it's okay அப்படின்ற மாதிரி தோணும். அந்த நேரத்துக்கு மருந்து போடுற மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ ஹெட்டேக் இருக்குது, ஹெட்டேக்குக்கு ஏதோ டேப்லெட் போடுறீங்க, ஓகே சரியாயிடுச்சு. மறுபடியும் அந்த ஹெட்டேக் வருமா வராதா? ஷூராக வரலாம். அந்த ஹெட்டேக்குக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நாம் ரெடி பண்ணால் தேவை கிடையாது. தலை வலிக்குது, அதனால் ஒரு பெயினுக்கு டேப்லெட் போடுற மாதிரி பெயினுக்கு போடுற டேப்லெட் வந்து என்றைக்குமே வந்து பெர்மனன்ட் கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் அது ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் தான். அதே போல தான் ஆழ் மனசுல அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயங்கள். இப்போதைக்கு உங்களுக்கு இந்த ஆடியோ கேட்குறீங்களா, இந்த வீடியோ பார்க்குறீங்களா, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், சந்தோஷம் இருக்கும், மன நிம்மதி கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த ஆடியோ முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அது திரும்ப கிடைக்குமா அப்படின்றது தான் கொஸ்டின். அப்போ ஆடியோ கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் நம்ம வாழ்க்கையில அது கொண்டு வரணும்னா அப்பதான் இந்த கருத்துக்களை ஆழ் மனசுல நல்லா கேட்டுக்கோங்க. எங்க ஆழ் மனசுல நல்லா பதிய வைக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு டைரி போட்டு அதை எழுத சொல்றோம். அது ரொம்ப சிலர் மட்டும்தான் எழுதுறாங்க, பலர் அதை விட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் முடியவே முடியாது. எந்த நல்ல விஷயத்த செஞ்சாலும் 48 டேஸ் நீங்க செஞ்சே ஆகணும்.
48 நாட்கள் செஞ்சாதான் அது உங்கள் பழக்கத்துக்கு வரும். சும்மா 2 நாள் 3 நாள் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு டைரி எடுத்து அன்பே சாயின்னு சொல்லி ஒரு ஆடியோ ஒரு டைட்டிலை போட்டு அதுக்கு கீழே இதை பேசுனாங்க, இதை நான் செய்யலை, இதை நான் செய்வேன், 2 நாள் 3 நாள் எழுதுனீங்கன்னா 4வது நாள் நீங்கள் எழுதாமல் விட்டீங்கன்னா மறுபடியும் எழுத முடியாது. மறுபடியும் ஃபர்ஸ்டேந்து வருவதற்கு உங்களுக்கு முடியாது. நம்மளாம் எழுத முடியாது அப்படின்ற நிலைக்கு நம்ம வந்துடுவோம். ஸோ எந்த நல்ல விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சாலும் 48 நாட்கள் செய்ய முடியுமான்னு யோசித்து முடிவு பண்ணுங்க. நீங்கள் இன்னைக்கே செய்யணும்னு நான் சொல்லலை. இன்னைக்கே இதெல்லாம் செய்ய முடியுமா? ஒரு நாளைக்கு 2 நாள் யோசிங்க, 3 நாள் யோசிங்க. அதை யோசிக்க விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம செய்ய முடியலன்ற ஃபீல் நாம படணும். எப்போ செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ ஒன்றும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ ஆரத்தி எடுத்தால் நல்லதுன்னு நினைக்கிறீங்க. ஓகே, சட்டுன்னு நாளைக்கு நீங்கள் ஆரத்தி எடுக்கிறீங்க, அடுத்த நாள் எடுக்கிறீங்க, அடுத்த நாள் எடுக்கிறீங்க. சண்டே கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த டல் ஆகும். சரி, வாரத்தில் எல்லா நாளும் எழுந்திரிச்சிட்டோம், சண்டே அன்னைக்கு நம்ம ரெஸ்ட்டு விட்டுடுவோம் அப்படின்னா மண்டே அன்னைக்கும் நீங்கள் ரெஸ்ட் விடுவீங்க. அப்போது ஒரு விஷயத்த செய்யணும்னா 48 நாட்கள் நான் செய்வேன், எனக்கு அந்த நம்பிக்கை வரும்போது நான் ஆரம்பிப்பேன் அப்படின்னு கொஞ்சம் அந்த மனசுக்கு அந்த ஏக்கத்தை உண்டு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். இது என் லைஃப்பில் நான் நிறைய பார்த்துருக்கேன், எக்கச்சக்கமாக பார்த்துருக்கேன். நானே வந்து ஓகே, இது வந்து 1ஆம் தேதி அன்னைக்கு தான் சச்சரிதம் படிக்கணும். இதை பாருங்க, நான் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கேன், நல்லதை அன்னைக்கே செய்யணும். அது ஒரு டைப்புனா இது ஒரு டைப்பு. இது வந்து மனசுக்கு ஏற்கனவே நம்ம நிறைய ஃபெயிலியர் ஆகியிருப்போம், செஞ்சிருப்போம். அடுத்த 4 நாளில் அவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன். நான் ரொம்ப பேசிக்காக ரொம்ப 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 சோம்பேறி முன்னாடி. இப்போ ஓரளவுக்கு அதுலேருந்து வெளில வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ முன்னாடி ரொம்ப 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 பக்கா சோம்பேறி சொல்லுவாங்க, வாழைப்பழத்தை உரிச்சி கொடு அப்போதான் நான் சாப்பிடுவேன்ற டைப், வாழைப்பழ சோம்பேறி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. ஸோ அப்போ வந்து சில விஷயங்கள் வந்து நல்லது செய்யணும், ஏதோ எனக்குள்ள நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நான் என்ன பண்ணுவேன், இன்னைக்கு செய்யாத, இன்னும் 5 நாள் கழிச்சு செய், அடுத்த 5வது நாள் வரைக்கும் எப்படா அந்த 5th டே வரும்ன்ற மாதிரி எனக்குள்ள ஒரு கட்டுப்பாடு, எனக்குள்ள ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி அது பர்ஃபெக்டாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வாக்கிங், சென்னையில் மெரினா பீச்சில் ஒரு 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 என் ஏஜில் இருக்கிற ஒரு கேர்ள் வந்து நான் ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறத பார்த்து அங்கிள் ஃபோன் கொடுங்கன்னு சொன்ன உடனே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை வந்து ரொம்ப ஓவராக ஓட்டி ஓவராக ஓட்டுனதால ஃபீல் ஆச்சு, ஐயோ நம்மளை போய் இந்த ஏஜில் போய் அங்கிள் ஆக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஓகே, இது ஏற்கனவே நம்ம நிறைய எக்ஸசைஸ் பண்ணோம் பண்ணோம் செஞ்சோம் பண்ணோம் செஞ்சோம் பண்ணோம் முடித்தோம், இப்படியே பண்ணிட்டு இருந்தோம். எதுவுமே வந்து கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. அப்போ என்னாச்சு, சரி ஓகே இவங்க வேற சொல்லிட்டாங்க நம்ம செய்யணும், இது இல்லைன்னா வந்து உடம்பு இன்னும் இப்போ இன்னைக்கு இந்த அம்மா அங்கிள் சொல்லும், நாளைக்கு தாத்தான்னு கூட சொல்லுவாங்க, எதுக்கு வீண் பிரச்சனை, நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணுவோம், ஏன்னா உடம்பு குறைச்சா நல்லது தானே ஆரோக்கியத்துக்கும் அப்படின்னு நினச்சி அடுத்த நாள் காலையில் வாக்கிங்க்கு அலாரெல்லாம் வைக்கிறேன், பர்ஃபெக்டாக எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா முந்தா அன்னைக்கு நைட்டு வந்து அந்த அசிங்கத்தை பட்டாச்சு அப்படின்றதால. அது அந்த ஏஜில் இப்போ நம்ம யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி நம்ம ஃபீல் பண்ணுறது கிடையாது, எல்லாமே அன்பால கூப்பிடுறது. இது வேற, இந்த இப்போ பார்க்குற சந்தோஷம் வந்து டோட்டலாக வேற, அப்போ பார்க்குறது டோட்டலாக வேற. அப்போ வந்து அடுத்த நாள் காலையில் 5 மணிக்கு அலாரம் டானு. ஆனால் அந்த 5 மணிக்கு எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு ஓகே போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது நான் ஸ்டாப் பண்ணேன். ஏன்னா வேண்டாம், இன்னைக்கு நேற்று அவங்க சொன்னதுக்காக நம்ம போனால் இதை நம்ம கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ அன்றைக்கி தேதி I think 20, 22, 1ஆம் தேதியில் இருந்து தான் போகணும் அப்படின்னு. இல்லை இன்னைக்கு சும்மா ஒரு கிளான்ஸ் பார்க்கல, முடியாது. எனக்குள்ள கேள்விகள் நானே, எனக்குள்ள பதில்களும் நானே. வேண்டாம் வேண்டாம். அப்போ என்ன ஆகுதுன்னு ஒவ்வொரு நாளும் ஐயோ நம்ம குண்டா இருக்கோமே, நம்ம ரொம்ப உடம்பு வந்துடுச்சு, நம்ம பார்க்குறவங்கெல்லாம் எப்படி பார்ப்பாங்க, நம்மளோட வயசுல பெரியவங்க கூட நம்மள அண்ணான்னு சொல்லி கூப்பிடுவாங்களே, இந்த மாதிரி தாட்டெல்லாம் ரொம்ப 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 ஒரு கில்ட்டியாக ஃபீல் ஆச்சு. ஸோ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் இருக்கீங்க ஒரு 20, 22 வயசுல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். இப்போ திடீர்னு உங்களை வந்து ஒரு நம்ம 40 வயசுல இருக்கிறவங்க வந்து என்னம்மா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை பிறந்துடுச்சா அப்படின்னா, இல்லை நான் இப்போ தான் காலேஜ் முடித்தேன் அப்படின்னா, அந்த இடத்துல நீங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? ஆன்மீகத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போ நமக்குள்ள ஒரு தாட்ஸ் ஏதாவது ஒன்று வரும், ஐயோ நம்ம இப்படி ஆயிட்டோமே, நம்ம உடம்பு குறைக்கணுமே அப்படின்னு. நம்ம செய்வோம், 5 நாள் செய்வோம், டயட் கரெக்டாக இருப்போம், எக்ஸசைஸ் ஒழுங்காக பண்ணுவோம். ஆனால் 6வது நாள் எவ்வளோக்கு எவ்வளோ டயட் இருந்தோமோ அத்தனையும் ஒரு முட்டு முட்டிடுவோம். எங்கேயாவது ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்கும், அங்கே போய் சாப்பிடுங்க, என்ன ஆகிடப்போ அடிச்சு விடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அதோட டோட்டலாக ஸ்டாப். அதுக்கப்புறம் சான்ஸே கிடையாது மறுபடியும் நீங்கள். அப்போ என்ன ஆகுது, மனசுக்கு அந்த ஏக்கத்தை கொடுக்கணும். அப்போ ஆரத்திக்கு என்கிட்ட சொன்னாங்க, நான் 6 நாள் பண்ணேன், அதுக்கப்புறம் 6 மாதம் ஆச்சு, இப்போ வரைக்கும் பண்ண முடியல. அப்போ அவங்களுக்கு ஒரே வார்த்தை சொல்கிறேன், மனசுக்கு ஆசைப்பட, மனசை ஏக்கத்துக்கு கொண்டு வாங்க.
ஐயோ ஆரத்தி எடுக்கலாமே, எல்லாரும் எடுக்கிறாங்க, சாயப்பா கிட்ட நம்ம பேசலாமே, ஒவ்வொரு நாளும் ஆரத்தியில் நிறைய பேருக்கு லைஃப்பில் சேஞ்ச் ஆகிருக்கு, அன்பே சாயில சொல்கிறாங்க, கமெண்ட்ல சொல்கிறாங்க, santhosh சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க, பர்ஃபெக்டாக இருக்குன்னு. ஆனால் நம்ம நாளைக்கு எடுத்துலாம் வேண்டாம், ஒரு 2 வாரத்துக்கு ஆற போடுங்க. மனசுக்கு அந்த ஏக்கத்தை கொடுங்க, அந்த ஆசையை கொடுங்க. அதை கொடுக்க கொடுக்க என்ன ஆகுது, எப்படா அந்த நாள் வரணும்னு சொல்லி வெயிட் பண்ணணும். அப்போ அடிச்சு ஆடணும். அன்னைக்கு நீங்கள் அடிச்சு ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்நாள் முழுவதும் அந்த ஆரத்தை நிச்சயமா நீங்க எடுப்பீங்க, எடுப்பீங்க, எடுப்பீங்க. இது சத்தியமான வார்த்தை. அதுதான் சொல்றேன் மனசுக்கு. அதான் அப்துல் கலாம் ஐயா சொல்லுவாங்கல்ல, கனவு காணுங்கள். கனவு காணும் போது தான் மனசு ஆசைப்படும். ஆசைப்பட்டா அடுத்தது என்ன பண்ணணுன்ற ஒரு தேடுதல் கிடைக்கும். அந்த தேடுதல்ல அறிவு வரும், பெருகும், செயல் பெருகும். என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யக்கூடாதுன்ற ஒரு பேசிக் நாலேஜ் வரும். இன்னும் நம்ம மேற்கொண்ட ஃபர்தராக நிறைய தேடுவோம். இது எல்லாம் அங்கே நடக்கும். புரியுது? அப்போ வந்து அந்த மனசுக்கு அந்த ஏக்கத்தை காட்டணும். அப்போதான் அது வந்து லைஃப் லாங் அதை கண்டினியூ பண்ண முடியும். இதை உங்களால் பண்ண முடியாமல் யாராவது இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை ட்ரை பண்ணுங்க. நமக்கு கேட்ட உடனே எல்லாமே கிடைச்சிடுது, அது வந்து அலட்சியமாக போயிடுது. காலைல 5 மணிக்குனா யா எந்திரிக்கலாம், என்ன பிரச்சனை வந்துட போகுது, எந்திரிக்கலாம். ஆனால் மற்றவங்க அவங்க வீட்டில் ஐயோ எந்திரிக்கூடாது, 5 மணிக்கு எந்திரிச்சுன்னா அடி வாங்குவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ நமக்கு ஏக்கம் வரும், ஐயோ என்னடா அது 5 மணிக்கு எந்திரிக்க. இப்போ உங்களுக்கு யாருமே இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் எந்திரிக்கலாம், யாரும் எதுவும் கேட்க போகிறதில்ல. வீட்டிலேயே வந்து நான் 5 மணிக்கு எந்திரிக்கிறேன் யாரும் வேணாம்னு சொல்ல போகிறாங்களா என்ன? தாராளமாக எந்திரி, நல்லதுன்னுவாங்க. சொல்கிறவங்க 8 மணிக்கு எந்திரிப்பாங்க, அது வேற விஷயம். அப்போ உங்களுக்குள்ள ஒரு ஆள் இருக்கணும். நீங்கள் ஆசைப்படுறதுக்கெல்லாம் அவன் வந்து தடை பண்ணணும். அப்போ அவன் தடை பண்ண தடை பண்ண நீங்கள் ஆசைப்பட்டதை பெறணுன்ற ஒரு வேகம் ஜாஸ்தி ஆகும். அந்த வேகத்தை வச்சு அடிச்சுட்டு வந்துடலாம். இவ்வளோதாங்க. இது ஒரு டெக்னிக், இது ஒரு முரட்டுத்தனமான டெக்னிக் கூட சொல்லலாம். ஸோ சாஃப்ட் நேச்சர் கிடையாது. நமக்குள்ள ஒரு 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 ஆசையை உண்டு பண்ணி இதெல்லாம் செஞ்சால் நான் நல்லா இருப்பனே, இன்னும் சிறப்பாக இருப்பனே, இன்னும் பர்ஃபெக்டாக இருப்பனே அப்படின்ற ஒரு தாட்டை கொண்டு வருவதற்கு உண்டான முயற்சிகள் தான் இத்தனை முயற்சிகளும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா டாஸ்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ யாராவது ஆரத்தி சச்சரிதம் நான் ரொம்ப நாள் ஆச்சு எடுத்துன்னா 1ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணுங்க. 1ஆம் தேதி வரைக்கும். அப்போ அது அந்த 1ஆம் தேதி வரைக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும் உங்கள் மனசு. நீங்கள் உண்மையிலேயே எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, இல்லைன்னா அதாவது எல்லாமே ரிசல்ட் இப்படி கொடுக்க முடியாது. சில பேர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு வேகத்தில் ஆசைப்பட்டிருப்பாங்க, நாளைக்கு அதை விட்டுருவாங்க. அதுதான் தொடர்ந்து ஆசைப்படணும்.
தொடர்ந்து ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு 20 வருஷம் கழிச்சு ஒருத்தவங்க வீடு வாங்குறாங்கன்னா அவங்க 20 வருஷமாக அந்த வீடு வாங்கணும்னு நினச்சிருந்துருப்பாங்க. ஸோ கல்யாணம் ஆன நாளில் இருந்து ஒரு 30 வயசுன்னு வச்சுக்கோங்க, 50ல் அவங்க வீடு வாங்குறாங்கன்னா அந்த கிட்டத்தட்ட 10 வருஷமாவது அவங்க மனசில் அந்த ஆசை இல்லாமல் இருக்காது. நான் 90% தான் சொல்கிறேன், 100% சொல்லலை. அப்போது இது என்னோட கனவுன்னு சொல்லுவாங்க. வீடு வாங்குறது தன்னோட கனவுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கனவு ஆகணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அவங்க மனசுல அந்த ஆசையை வளர்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு ஒரு நாளும் அந்த ஆசை பட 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 ஒரு நாளில் உங்களுக்கு அது அமைஞ்சிடும். இவ்வளோதான். ஸோ இதையெல்லாம் யோசிச்சு பார்த்தா உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட இடத்த நீங்கள் கொண்டு வந்து சேர்ப்பீங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். அதற்கு தகுந்த மாதிரியான முயற்சிகளை செய்யுங்க. ஸோ எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. எல்லாமே நம்ம கையில் தான். டைம் பார்த்தேன், இங்கே டைம் தெரியல தான். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. அந்த விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் செமையான வாழ்க்கை இப்போ இந்த நொடியை நீங்கள் வாழ்வீங்க. ஆனால் எல்லாத்துக்கும் பொறுமை வேணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னா ரிசல்ட் 0. அதனால் பொறுமையாக நிதானமாக ஆடணும். சச்சின் டெண்டுல்கர் வந்து எடுத்த உடனே 6 4லாம் அடிக்க மாட்டார். இங்கே கிரிக்கெட் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வரவங்க T20 அந்த 20 இந்த 20 எல்லாம் அதிரடி ஆட்டத்தை ஆடணும்னு. இப்போல்லாம் எல்லாமே குருட்டு நம்பிக்கையில் பேட்டை உருட்டுறது தான். ஆனால் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சீனியர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக அக்யூரேட்டாக ஒரு 6 அடிக்கணும்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 12 ஒரு 2 3 ஓவர் அடிச்சதுக்கப்புறம் தான் அந்த 6 அடிப்பாங்க. இப்போ வரவங்களாம் தூக்கி அடிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ரொம்ப ஷார்ட் பீரியடு, சீக்கிரம் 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 அப்படின்ற மாதிரி எல்லா பக்கமும் வந்துடுச்சு. ஸோ விளையாடுறதுக்கு முன்னே பொறுமை இருக்கிற விளையாடுறவனுக்கு பொறுமை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ விளையாடுறவனுக்கு பொறுமைலாம் இருக்கக்கூடாது. பொறுமை இருந்தால் அவனை விட்டு இதை டீமை விட்டு தூக்கிடுவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் வேர்ல்டு, வர்த்தகம் அப்படி இப்படின்னு சொல்லி அது வேற மாதிரி. ஆனால் அந்த டைமில் இப்போ நமக்கு போர் அடிச்சிடும். ஏன்னா இப்போ அதிரடியை பார்த்துட்டு நம்ம அது இது இல்லை. ஆனால் அது மாதிரி மாற்றிட்டாங்க. அப்போ நின்று நிதானமாக ஆடணும். நின்று நிதானமாக ஆடணும், மேன் ஆஃப் the match. சில பேர் என்னன்னா சாய்ப்பா கிட்ட நான் பிரார்த்தனை வச்சுட்டு அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு என்ன இன்னும் ரிசல்ட் கிடைக்கல. ரிசல்ட் எப்படி கிடைக்கும்? ரிசல்ட் எப்படி கிடைக்கும்? ஒரே நாள் கிடைச்சிடுமா? விதை விதைச்ச உடனே செடி வந்துடுமா? செடி வந்த உடனே காய் வந்துடுமா? காய் வந்தோடனே பழம் வந்துடுமா? பழம் வந்தோடனே பறிக்கிறதுக்கு ஒரு பெரிய டெம்போ வச்சுட்டு போனால் ஊர் என்ன சொல்லும்? ஏன்னா நேற்று தானடா விதை போட்ட, எங்கடா போகிறேன்னா நேற்று மாங்காவுக்கு விதை போட்ட, மாங்காய் செடிக்கு மாங்காய் மரத்துக்கு விதை போட்டேன், இன்னைக்கு மாம்பழமாக பழுத்துருக்கும், அதை பறிக்க போகிற அப்படின்னா போடா பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. ஸோ சேம் தான். சாயப்பா கிட்ட சில பேர் வந்து பிரார்த்தனை வச்சு இன்னும் என்ன நடக்கலை அப்படின்னு கேட்கறது அந்த விதை விதைச்சு அடுத்த நாள் அறுவடைக்கு போகிறதுக்கு சமம்.
ஸோ இப்போதான் நீங்கள் வந்திருக்கீங்க, எங்கெங்கோ சுற்றி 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 எல்லாமே இதெல்லாம் கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு இப்போதான் ஃபைனலாக ஓகே கடவுள் என்னை காப்பாற்றுவாருன்ற நம்பிக்கை கடவுள் மேலே வந்திருக்குது. ஸோ வந்த உடனே ஒரு டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துட்டாருன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு எல்லாம் வாங்கிட்டு டக்கு டக்குன்னு போயிடுவீங்க. வலிச்சாதான் வாழ்க்கை. வலியை அனுபவிக்கணும். வலி ரொம்ப நல்லது. அடிக்கடி நம்ம அன்பேசால சொல்லுவோம், வலிச்சாதான் வழி கிடைக்கும், கஷ்டப்பட்டாதான் மாற்றம் வரும். ஒரு ஒரு மாற்றமும் கஷ்டத்தின் மூலமா வந்துச்சுன்னா உங்க வாழ்க்கை சிம்ம சொப்பனமா இருக்கும். ஸோ அதனால கஷ்டத்தை வந்து என்னைக்குமே அதை எதிரியா பார்க்காதீங்க. உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு உண்டான வழிகளை தான் இந்த விஷயங்கள் நடக்குது. அதனால எல்லாமே நமக்கு சீரும் சிறப்புமா சாயப்பா செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம வாழ்க்கையை நம்ம சிறப்பாக வாழ்வோம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.